அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் கும்பராசி கால புருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி அவிட்ட மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி கதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வந்தாச்சு இந்த ஆண்டு கும்பராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஏ டு இருக்கும் செக்மெண்ட் வைஸ் டீப் அனலைசிஸ் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ போகலாம் முதல்ல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு படித்து வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம குடும்பத்துக்காக தான் இப்போ குடும்பம் நல்லா இருக்கும் இல்லையா அது எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது இவ்வளோ நாளா கும்பராசி என்பவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் ராகு இருந்தார் குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார் அந்த குடும்பஸ்தானத்துல இருந்து ராகு விலகினாலே குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும் இதனால் வரைக்கும் கல்யாணம் பண்ணி சண்டை சத்துரவுகளோடு ஓடிகிட்டு இருந்துச்சு குடும்பம் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இனி வரும் காலகட்டத்தில் பிரிந்தவங்க உஞ்சணையக்கூடிய சூழல கொடுக்கும் அதே மாதிரி கேஸு போக்குவரத்துன்னு கொஞ்சம் பிரச்சனையாகி அது விழுபெறும் நிலையில் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்போ க்ளியர் ஆகும் ஒரு தீர்வுக்கு வரும் திவசை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில்

சிறப்பான காலகட்டம் காலகட்டம் நீண்ட கல்யாணத்துக்கு இழுத்துட்டு இப்போ இப்போ கல்யாணம் கல்யாணம் பேசலாம் வரன் தேடி நிறைய நிறைய பேருக்கு திருமணம் வரக்கூடிய இருக்க அன்பர்கள் அடுத்த நோக்கி நகருவாங்க அதாவது காதலர்கள் கூட மீண்டும் ஒன்றிணைவாங்க கல்யாணத்துக்குள்ள போவீங்க காதல் கல்யாணத்தை நோக்கி செல்லும் ரெண்டுல ராகு நின்னதனால கடந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு சோசியல் மீடியானால ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கும் உங்களுக்கு ஆன்லைன்ல நிறைய நேரம் செலவாகி இருக்கும் ஆனால் இப்போ அதெல்லாம் சரியாகும் ஆன்லைன் சைடு அதிகமாக போக மாட்டீங்க ஆன்லைனுக்காக அதிக நேரம் செலவழிச்சிங்க இல்லையா இனிமே உங்கள் வேலைக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க ஆன்லைனுக்காக அதிக நேரம் செலவிட மாட்டீங்க அடுத்து குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும் அதுலேயும் எக் டோனர்ஸ் ஹோம் டோனர்ஸ் செரகேட்டட் மதர் அடாப்ஷன் எடுக்கிறது வரைக்கும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இதெல்லாம் கடகடன் நடந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் வீட்டில் மழலை சத்தம் நிச்சயமாக கிடைக்கும் அடுத்து ஏற்கனவே எனக்கு குழந்தை குட்டிங்கள்லாம் இருக்காங்க அவங்க ஒழுங்காக படிப்பாங்களா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா இது வரைக்கும் உங்க பேச்ச கேட்காத குழந்தைகள் கூட இனிமே உங்க பேச்சை கேட்பாங்க குழந்தைகளுக்கு படிப்பு நல்லாவே இருக்கும் ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் சுமாரா இருந்தா கூட ஏப்ரலுக்கு பிறகு படிப்புல அறையெல்லாம் வந்து தாறுமாறா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க இதில் ஒரு சிலருக்கு இந்த ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறேன் நீச்சல் கற்றுக் கொடுக்குறேன் சிலம்பம் கற்றுக் கொடுக்குறேன் செஸ் கற்றுக் கொடுக்குறேன் அப்படி எல்லாம் போவாங்கல்லே அந்த மாதிரியான இப்போ சேர்த்துக்கிட்டிங்கன்னா சேர்த்துக்கிட்டீங்கன்னா கடன் கற்றுப்பாங்க இவ்வளோ நாள் அவங்கள குழந்தைகளை வளைக்க முடியல அப்படின்னா கூட இனிமே சீக்கிரமா நீங்க வளைச்சு எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியா கற்று கொடுத்துடலாம் குழந்தைகளுடைய ஃபியூச்சர் நல்லாவே இருக்கும் படிப்புலையும் கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும் ஒரு சிலர் உயர் கல்வி படிக்கிறதுக்கு வெளிநாடு போறதுக்கு உண்டான அமைப்புகள் எல்லாம் இருக்கும் ஒரு சிலர் இந்த குழந்தைகள் படிச்சு முடிச்சுட்டு என் வெயிட் இருப்பாங்க வேலை செய்திட்டு இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதாவது மீனராசி என்பவர்களுடைய வெளிநாட்டுல போய் படிக்கிறது வெளிநாட்டுல போய் வேலைக்கு சேர்றது இந்த மாதிரி மாத்திரமைகள் எல்லாம் இருக்கும் அடுத்து ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க படி உங்களுக்கு இன்னும் ஜன்ன சனி நடந்துகிட்டு இருக்கு அதே மாதிரி திருக்கணித பஞ்சாங்க படி பார்த்தாலும் சனி மீனத்துக்கு போவார் எப்படி ஏழ்ரை சனி உங்களுக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு இரண்டாவது சுற்று பொங்கு சனியா சந்திக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஓகேங்கற லெவல்ல தான் இருக்கும் பெரிய அளவுல தோணுதா தொந்தரவுகளை ஏற்படுத்தாது கவலைப்பட வேண்டாம் ஹெல்த் இஷ்யூஸ் இவ்வளவு நாளா இருந்த சிக்கல்கள் கண்டிப்பா தீரும் அதுலயும் குறிப்பா ஒரு சிலருக்கு நர்வல் ப்ராப்ளம் ரெஸ்பிரேட்டரி சம்பந்தமான ப்ராப்ளம் மூச்சு விடுறதுல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாயின் பெயின் வருது பேக் பெயின் வர்றது இந்த மாதிரியான பெயின்ஃபுல்லான ஏரியாக்கள் எல்லாம் குறையும் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வயதானவர்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் கண்ணு பல்லு முழங்கால் மூட்டு குதிக்கால் பேக் பெயின் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கூடுதலாக இருந்திருக்கும் ஆனா இனிமே இது எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு நிச்சயமா பிறக்கும் அடுத்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும் எனக்கு ப்ரமோஷனே வரல எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ஆண்டு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும் சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது கண்டிப்பா ஜாப் வைஸ் உங்களுக்கு இருக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாம இருக்காது நிச்சயமா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் சரி இப்போ ஆன் சைட்ல இருக்கும் அங்கேயே கண்டினியூ ஆகுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கா இல்ல திரும்ப ஊருக்கு வருவோமா அப்படின்னா வெளியிலேயே கண்டினியூ பண்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு இல்ல நான் ஆன் சைட் போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அதுக்கு ஏதாவது அமைப்பு உண்டானா தாராளமா போகலாம் வெளிநாடு போறதுக்கு உண்டான அமைப்பு சாதகமா இருக்கு ஆனா ஷார்ட் டர்மா கிடைக்கும் அதாவது ஷார்ட் டைம் ட்ரிப் தான் போயிட்டு வர மாதிரி இருக்குமே தவிர லாங் டைம் அங்க இருந்து வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும் நிறைய பேர் வெளியில போயிருப்பீங்க அடுத்து இப்போதைக்கு நான் பார்த்துட்டு இருக்க வேலையில பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல டெவலப்மெண்ட் இல்ல இனிமே டெவலப்மெண்ட் இருக்குமானா தாராளமா இருக்கும் ஒரு சிலர் டொமைன் சேஞ்ச் பண்ணுவாங்க ஒரு சிலர் ஒரு புது கோர்ஸ் எடுத்து படிக்க போறேன் அப்பதான் எனக்கு ஜாப் வைஸ் டெவலப்மெண்ட் இருக்கும்னா தாராளமா படிக்கலாம் அது டிகிரி டிப்ளமோ சர்டிபிகேட் கோர்ஸ் இல்ல மாஸ்டர் பண்றதாலும் தாராளமா பண்ணலாம் பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கு கைடு கிடைக்காம இருந்தாலோ அல்ல அந்த கைட் சூஸ் பண்றதுல கன்ஃபியூஷன் இருந்தாலோ இல்ல டாபிக் சூஸ் பண்றதுல ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும் வர ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் பிஹெச்டி சம்பந்தமான ஒர்க் எல்லாமே ஒரு நல்ல சேஞ்ச் நோக்கி நகரும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பிஹெச்டி வாங்குவீங்க அடுத்து கல்வியெல்லாம் ஏற்கனவே முடிச்சாச்சு வேலை கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடைக்கும் ஏற்கனவே கூட ஒரு சிலருக்கு வேலை கிடைச்சிருக்கும் ஆனா எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்காம கொஞ்சம் சுமாரான வேலைக்கு கிடைச்ச வேலைக்கு போற மாதிரி சூழல கொடுத்திருக்கும் இனிமே திருப்திகரமா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரியான வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலைக்கு போயிட்டு நல்ல கார் வாங்க போறேன் நான் வீடு கட்ட போறேன் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க பிளான் பண்ணலாம் நிறைய பேர் ஃபாரின் போயிட்டு சம்பாதிப்பீங்க அங்க வேலைக்கு சேர்ந்து நல்ல முன்னேற்றம் காண்பீங்க ஒரு சிலர் நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கேன் இருக்கிற வேலை எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சிலருக்கு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்கும் எப்போனா ஜூன் மாதத்துல இருந்து வேலையில ப்ரமோஷன் இல்ல டெசிக்னேஷன் சேஞ்ச் பண்றது இல்ல ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துல மாறது கம்பெனி சேஞ்ச் பண்றது அல்லது உங்களுக்கு மேலே இருக்க அட்மின் மாறதுனால நீங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கலாம் இனிமே ஜாப்ல சௌகரியமான சூழல் இருக்கும் இது எல்லாமே வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜூனுக்கு பிறகு சிறப்பாகவே இருக்கும் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த மூன்று மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில கொஞ்சம் பிரெஷர்ஃபுல்லான சுச்சுவேஷன் இருக்கும் மற்றபடி செப்டம்பர் வரைக்கும் வேலை சார்ந்த விஷயம் நல்லாவே இருக்கும் புதுசா வேலையில சேர்றதுக்கும் சரி ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் பதவி உயர்வு மட்டும் இல்லாம சம்பள உயர்வு உட்பட நல்ல மாற்றம் விஷயமா இருக்கும் அடுத்து ஓன் பிசினஸ் பண்ணலாமா நான் ஏற்கனவே வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் பல வருஷமா இனிமேல் பிசினஸ் பண்ணலாம்னு யோசிக்கிறேன் எனக்கு எப்படி இருக்கும்ங்கிறவங்களுக்கு இந்த சுயஜாதகத்துல முதலாளி ஆகிற யோகம் இருக்காங்கறதை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கேத்த தசாபு இப்ப நடக்கும் பட்சத்துல தாராளமா நீங்க ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் போன வருஷமே உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு ஓன் பிஸ்னஸ்க்கு சாதகமான காலகட்டம் தான் ஆனால் ஃபண்ட் வைஸ் கொஞ்சம் டைட்டா இருந்திருக்கும் ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபண்ட் ரொம்ப ஈஸியா கிடைக்கும் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியும் அதே மாதிரி இன்வெஸ்டர் தேடி இருக்கவங்களுக்கும் இன்வெஸ்டர் கிடைப்பாங்க பேங்க் லோன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் பேங்க் லோன் கிடைக்கும் பண்டு ஃப்ளோ நல்லா இருக்கும் புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இன் கேஸ் உங்க சுயஜாதகத்துல இது சரியான காலகட்டமா இருந்தா தைரியமா ஆரம்பிங்க நிச்சயமா நீங்க ஜெயிச்சிருவீங்க ஆல்ரெடி நீங்க பிசினஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்கன்னா உங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் சர்வீஸ் ஏரியாவை பெருசு பண்றது இல்ல பிசினஸ் டெவலப்மெண்ட் இல்ல புதுசா சீட்டஸ் எடுத்து வச்சு தொழில டெவலப்மென்ட் பண்றது இந்த மாதிரி எல்லாத்துலயுமே நல்ல முன்னேற்றம் ஒரு சிலர் வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பெருசாக்க போறாங்க பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இது சாதகமான காலகட்டம் இம்ப்ரூவ் ஆகும் வசூல் நல்லா இருக்கும் இவ்வளவு நாளா பெண்டிங்கா இருந்த பிசினஸ் எல்லாம் இனி வரும் காலகட்டத்துல கண்டிப்பா நல்ல பெண்டிங்கா இருந்த பணம் எல்லாம் இப்போ வசூல் ஆகும் இது வரைக்கும் இருந்ததை விட இப்போ தொழில் பண்றதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் கொஞ்சம் சாதகமாவே அமைஞ்சு வரும் அதுலயும் குறிப்பா ப்ரொடக்ஷன் லைன்ல இருந்தவங்க சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நிச்சயமா இருக்கும் பதவி கிடைக்கும் பாப்புலாரிட்டி கிடைக்கும் அடுத்து பொலிட்டிக்கல் வைஸ் எப்படி இருக்கும்னா நிச்சயமா நல்லா இருக்கும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் அரசியல் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி இந்த காலகட்டத்தில் மூவ் ஆகும் அடுத்து பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா மே மாதத்துக்கு பிறகு உங்க ராசியையையே குரு பார்க்க ஆரம்பிச்சிடறாரு இல்லையா அப்போ பொருளாதாரத்துக்கு என்ன பஞ்சம் வரப்போகுது உங்க லாபஸ்தானத்தையும் பாக்குறார் பாக்கியஸ்தானத்தையும் பாக்குறாரு வேற என்ன வேணும் கண்டிப்பா தங்க நகை சேர்க்க இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கும் உங்க பணம் உங்க கைக்கு வந்து சேரும் நீண்ட காலமா உங்ககிட்ட யாராவது பணம் வாங்கிட்டு கொடுக்காம இருந்திருப்பாங்க அந்த பணமெல்லாம் கைக்கு வந்து சேரும் ஒரு சிலருக்கு மத்தவங்க பணம் கூட உங்க கைக்கு வந்து சேரும் ஆண்களா இருந்தா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க பெண்களா இருந்தா நிறைய நகை நட்டு வாங்கு சேர்ப்பீங்க என்னதான் உங்களுக்கு சனி நடந்துட்டு இருந்தாலும் பண வரவு நல்லா இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் நல்லா இருக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க நகை சொத்து சேர்க்கை எல்லாம் இருக்கும் குறிப்பா ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நவம்பர் மாதம் வரைக்கும் இந்த காலக்கட்டத்தில் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு இருக்கும் அடுத்து சொத்து சுகம் சேர்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா தாராளமாக இருக்கும் ஆல்ரெடி நிறைய பேர் இடம் வாங்கியிருப்பீங்க இந்த வீடு கட்டியிருப்பீங்க இடம் வாங்குற அமைப்பு வண்டி வாகனங்கள் வாங்குற அமைப்பு பூமி மனை சொந்த வீடு எல்லாமே இந்த காலக்கட்டத்தில் சிறப்பாகவே இருக்கு அசையா சொத்து நல்லா இருக்கும் ஆல்ரெடி நாங்க வீடு கட்டிட்டோம் அதை ரெனோவேட் பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம் மேல இன்னொரு ஃப்ளோர் கட்டுறது இல்ல இருக்கிறதையே கொஞ்சம் பெருசாக்கி டெவலப் ஆக்கறது இப்போ அதுக்காக லோன்லாம் போட்டிருந்தீங்கன்னா டக்குனு கிடைக்கும் புதுசா வீடு வாங்குறது சொத்து வந்து அதுக்காக கடன் வாங்குறது அந்த கடனை கட்டிடுவோமாங்கிற பயம் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும் தைரியமா கடன் வாங்கலாம் கடனை கட்டிடுவீங்க ஏன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா தான் பொருளாதாரம் ரொம்ப டைட்டா கஷ்டமா இருந்திருக்கும் அப்ப கடனை கட்டுறதுக்கு தடுமாறி இருப்பீங்க ஆனா வர வருடத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் அப்ப தாராளமா கடன் வாங்கலாம் கடனை உங்களால கண்டிப்பா அடைக்க முடியும் கடனை கட்ட முடியும்ங்கிற அளவுக்கு நம்பிக்கை வர அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும் தாராளமா கடனை வாங்கி சொத்து வாங்குங்க வீடு கட்டுங்க அதுக்கான அம்சமும் உங்களுக்கு இருக்கு ஆனா கடனை வாங்கி தேவையில்லாத செலவுகள் எல்லாம் பண்ணாதீங்க அசையா சொத்து சம்பந்தமா இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க வாங்குறீங்க தாராளமா வாங்கலாம் சடங்கு சுத்தலாம் இருக்கேன் அடுத்து கல்யாணம் நடக்குமா அப்படின்னா பிள்ளைகளுக்கு காது குத்தலாம்னு இருக்கேன் கல்யாணம் வைக்கலாம்னு இருக்கேன் பிள்ளைகளுக்கு அரங்கேற்றம் பண்ணலாம்னு இருக்கேன் பூ நூல் போடலாம்னு இருக்கேன் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு சுபகாரியம் செய்யறதுக்கு இது அருமையான டைம் ஏப்ரல் மாதத்துல இருந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் சுபகாரியம் செய்யறதுக்கு அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டட் சர்க்கில்ல ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ்ல அடி வாங்குதோ இல்லையோ சொந்த பந்தத்துல ஆல்ரெடி அடி வாங்கி இருக்கும் சொந்த பந்தத்தோட கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நிலையில தான் ஆல்ரெடி போயிட்டு இருக்கும் ஆனா இதுவரைக்கும் அந்த அளவுக்கு மோசம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் சர்க்கில்ல கொஞ்சம் முன்னேற்றம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா இருக்கும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருப்பாங்க இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் வயதானவர்களா இருக்காங்கன்னா அடுத்து ஏஜ்டு பர்சன்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கண்ணு சம்பந்தமான பிரச்சனை பல்லு சம்பந்தமான பிரச்சனை ஜாயின் பெயின் வர காலகட்டத்துல அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது உடம்பு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க இந்த ஆண்டு நல்லா இருக்கிறதுக்கு கூடுதல் நற்பலன்கள் கிடைக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா குருபகவானை நல்லா புடிச்சிக்கோங்க குருபகவான் வழிபாடு செஞ்சீங்கனாலே இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோக காலகட்டமா இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியா வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் நீங்களும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் நடந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்